ஹாய், ஹலோ, வணக்கங்க. இப்போ ஒரு குட்டி மினி விலாக் பார்த்துடலாம். நம்ம கையில் உப்பு டப்பா எடுத்துட்டு இன்னொரு கிண்ணியில் வந்து என்ன வச்சிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வத்தல் டப்பா வச்சிருக்கேன். அதுக்கு ஆல்ரெடி உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். கஸ்தூரிபா ஹாய் சொல்லியாச்சு. அப்படியே வந்து அதுக்குள்ள வத்தல் தூள், அப்புறம் வந்து உப்பும் போட்டாச்சு. கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி விரசியாச்சு பார்த்துக்கிடுங்க. அப்படியே தோசை கல்லில் அப்படியே அடுக்க போகிறேன். என்னோட சாமர்த்தியத்தை நீங்கள் இப்போ பாருங்கள். கேப்பை விட்டு அடுக்கிட்டு அப்படியே சர்ன்னு ஒரு தள்ளு பாருங்கள். பார்த்தீங்களா, எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு. ஓகேவா? யார் யாருக்கெல்லாம் தோசை கல்லில் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பொரிச்சு சாப்பிட்றது பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா cauliflower கட் பண்ணி வச்சிருக்கு. கடலை மாவு போட்டாச்சு, வத்தல் போட்டாச்சு, உப்பு போட்டாச்சு, வத்தல் தூள் போட்டாச்சு, கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சாச்சு. அப்படியே எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. அப்படியே அந்த கேப்பில் வந்து எங்கள் அம்மா உருளைக்கிழங்கு மாற்றி போட்டாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு எடுத்து பார்த்து பார்த்துடுங்க, அது ஒழுங்காக வேவலை பார்த்துடுங்க. மறுபடியும் என்ன பண்ணேன் அப்படின்னா, வேவாத்த உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கூட்டி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி மறுபடியும் கொஞ்சம் வேக வச்சேன் பார்த்துக்கிடுங்க. அடுத்தது நல்லா வெந்துட்டு, அடுத்தது தோசைக்கல்லை கொண்டு உள்ளே வச்சுக்கிட்டு சீனி சட்டி அடுப்பில் வச்சாச்சு பார்த்துக்கிடுங்க. தீ போட்டாச்சு. அந்த கேப்பில் cauliflower கொஞ்சம் கவுந்து இருந்துச்சு. அதை அப்படியே பொரிக்கிறதுக்கு எல்லாத்தையுமே உள்ளே தட்டிட்டேன். எப்படி வருதுன்னு எனக்கு தெரியலை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஆனால் கண்டிப்பாக அது நல்லா வந்திருக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்படியே அதுவுமே வெந்துருச்சு. எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன் பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு ஒன்றும் நல்லா இல்லை. ஓகேவா? ஸோ இப்படி ஒரு கண்ட்ரவியான காலிஃப்ளவரை நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்காதீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.